சீனாவோட ப்ராடக்டை கொண்டு வந்து சீப்பா விளம்பரம் தேட பார்த்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலக்குனிவை ஏற்படுத்தியிருக்கு ஒரு பல்கலைக்கழகம். அதே நேரத்துல இந்தியா மிகப்பெரிய ஒரு கின்னஸ் சாதனையும் பண்ணியிருக்கு. இதை பத்தின முழு விவரம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டெல்லியில ஏஐ உச்சி மாநாடு நடந்துட்டு இருக்கு. இந்த மாநாட்டுல பிரான்ஸோட அதிபர் மெக்ரான் கலந்துருக்காரு, கூகுளோட சிஇஓ சுந்தர் பிச்சை கலந்துருக்காரு, இப்படி எக்கச்சக்கமான தலைவர்கள் எல்லாம் கலந்துட்டு இருக்காங்க. இந்த மாநாட்டுல கண்காட்சின்னு ஒண்ணு வச்சிருந்தாங்க. அந்த கண்காட்சியில தான் இப்படி ஒரு கூத்து நடந்திருக்கு. என்னன்னா, கிரேட்டர் நொய்டாவை சேர்ந்த கோல்காட்டியாஸ் அப்படிங்கிற ஒரு பல்கலைக்கழகம் அவங்களோட ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோபோ நாயை கொண்டு வந்து காட்சிக்கு வச்சிருந்தாங்க. சரி, அதை வச்சிருந்தாங்க. அது சும்மா ஏஐ ப்ராடக்ட்னு சொல்லிட்டு சாதாரணமா சொல்லிட்டு போயிருக்காங்கல்ல, அதை விட்டுவிட்டு இது நாங்க சொந்தமாவே தயாரிச்சது, எங்களுடைய தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல அங்க நின்றுட்டு இருந்த நேகா சிங் அப்படிங்கிற ஒரு பொண்ணு பேசியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இதை வேற தூர்தர்ஷன்ல பேட்டியா வேற கொடுத்திருக்கிறாங்க. இவரோட பேட்டியெல்லாம் கேட்டுட்டு மத்திய அமைச்சரான அஸ்வினி வைஷ்ணவ் ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து அவரோட ட்விட்டர் பக்கத்துல கூட இதெல்லாம் போட்டிருந்தாரு, எக்ஸ் தள பக்கத்துல. இப்படி பெரிய அளவுல அந்த ரோபோ நாயை வந்து எல்லாரும் பெருசா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சும்மா இருப்பாங்களா சோசியல் மீடியால இருக்கவங்க? அதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சர்ச் பண்ணி பார்த்ததுல அது ஒரு சீனாவோட ப்ராடக்ட் அப்படின்னு கண்டுபிடிச்சு அந்த கம்பெனில எவ்வளவு ரேட்டுக்கு விற்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் எடுத்து போட்டு அப்படியே ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்தமா 2 லட்ச ரூபா இருந்தா அந்த ரோபோ டாகா வாங்கலாமா, அதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு போட்டாங்க. இதை பார்த்துட்டு உடனே அந்த ஏஐ உச்சி மாநாடு நடத்தினவங்க அந்த பல்கலைக்கழகத்துக்கு கொடுத்த அந்த ஸ்டாலை உடனே மூட சொல்லி உத்தரவு போட்டாங்க. அது மட்டும் இல்ல, அங்க கரண்ட் கனெக்ஷனையும் கட் பண்ணிட்டு உடனே வெளியில போங்கன்னு வேற சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பல்கலைக்கழகம், இது எங்களுக்கு தெரியாம நடந்த ஒரு விஷயம், நாங்க வந்து எங்களுடைய தயாரிப்புன்னு சொல்லி நாங்க சொல்லவே இல்லை, அவங்களுக்கு வந்து ஒரு தகவல் பரிமாற்றத்துல ஒரு குறைபாடு இருந்திருக்கலாம், அதனால இப்படி தப்பா சொல்லிருக்கலாம், அது இல்லாம அவங்களுக்கு வந்து மீடியாவில பேசுறதுக்கு நாங்க பர்மிஷன் எல்லாம் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோல்காட்டியாஸ் பல்கலைக்கழகம் மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்க. சரி, இதுக்கு நேகா சிங் என்ன சொன்னான்னு கேட்டாங்கன்னா, இல்ல நான் வந்து உள்நோக்கத்தோட எதுவுமே செய்யவே இல்லை, நான் ஏதோ ஒரு இதுக்காக சொல்ல வந்தேன், ஆனா எனக்கு வந்து நான் சொல்ல எனக்கு தவறான ஒரு தகவலால நான் வந்து அப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி மலுப்பலா அவங்க வந்து சமாளிச்சுட்டு போயிட்டாங்க. சரி, இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு. அதே நேரத்துல இந்தியா ஒரு சாதனை பண்ணிருக்குன்னு சொன்னல, அது என்ன தெரியுங்களா? இந்த ஏஐ உச்சி மாநாட்டுல பல லட்சம் பேர் கலந்துட்டாங்க. அதுல 2.5 லட்சம் பேரு இந்த ஏஐ டெக்னாலஜியை தவறா பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி எடுத்திருக்கிறாங்க. இதைத்தான் கின்னஸ் புத்தகத்துல இடம் பிடிச்சிருக்கு, அவங்க சாதனை படைச்சிருக்குன்னு சொல்லி சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சோதனையிலையும் இப்படி ஒரு சாதனைய இந்தியா அந்த ஏஐ உச்சி மாநாடு நிகழ்த்தியிருக்கு.